தேங்காய் தண்ணி பெரும்பாலும் வீணாகிறத வந்து நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். ஸோ நான் அமெரிக்கால இருந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த பொருளுக்கு ஏதாச்சும் ஒரு மதிப்பு கூட்டு பண்ணணுங்கிற ஒரு யோசனையில பல வருஷம் இருந்தேன். இந்த ரெண்டரை வருஷத்துல வீணாய் போற கொப்பரை களத்துல இருந்து வர முத்தின தேங்காய் தண்ணீரை வச்சு பயோ செல்லுலோஸ்ங்கிற ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்கோம். ஆறாத புண்கள் ஆற்ற ஆறக்கூடிய ஆற்றல் இதுக்கு ரொம்பவே இருக்கு. இதை நாங்க எங்களோட சயின்டிபிக் ஸ்டடீஸ்னால ப்ரூவ் பண்ணியிருக்கோம். வெர்ஜின் கோகனட் ஆயில்ல இருக்கக்கூடிய லாரிக் ஆசிட், இந்த லாரிக் ஆசிட் பாத்தீங்கன்னா ஒரு மகத்துவம் என்னன்னா அது வந்து வெர்ஜின் கோகனட் ஆயிலை தவிர மதர்ஸ் மில்க்ல தான் இருக்கும். அது வந்து அவ்வளவு ப்ரொடெக்ஷன் அந்த ஸ்கின் ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குது. இந்த லாரிக் ஆசிடுக்கு கிருமி நாசினி தன்மையும் இருக்கு. இப்போ இந்தியாவில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழரை கோடி மக்கள் டயபெட்டிக் புண்ணால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த டயபெட்டிக் அல்சர் அவ்வளோ ஈஸியா வந்து ஆறாது. ஸோ நம்மளோட ப்ராடக்டை வச்சு நாங்க இந்த புண்ணை ஆறக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். எங்களோட ஆராய்ச்சியை சான்றிதழ் பண்றதுக்காக மத்திய அரசு வந்து எங்களுக்கு எண்பது லட்சம் ரூபாய் பக்கம் எங்களுக்கு நிதி உதவி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம போன மா கடந்த மாதம் நம்ம இந்திய ஜனாதிபதி திருமதி முர்மு அவர்கள் எங்களுக்கு ஒரு அவார்டும் ரெக்கக்னைசேஷன் அவார்டும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க வித் கேஷ் பிரைஸ்.
வேஸ்டா போற தேங்காய் தண்ணீர்ல சர்க்கரை நோய் புண் குணமாக்குறதுக்கு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு பொள்ளாச்சியை சேர்ந்த இளைஞர். தேங்காய் தண்ணி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளாம் வந்து வீட்டுல தேங்காய் உடைக்கும் போது அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாம குடிச்சிருவோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த தேங்காய் தண்ணீர் வந்து வேஸ்டா தான் போகுது. சோ இதை வந்து யூஸ் பண்ணி நாட்பட்ட சர்க்கரை நோய் புண், தீக்காயம் இதெல்லாம் வந்து குணமாகறதுக்கு ஆராய்ச்சி பண்ணி ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு பொள்ளாச்சியை சேர்ந்த இளைஞர். இவருக்கு ஜனாதிபதி விருது கொடுத்து ஆராய்ச்சியை மேம்படுத்துறதுக்கு எண்பது லட்சம் ரூபாய் பணமும் கொடுத்து மத்திய அரசு இப்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பொள்ளாச்சியை சேர்ந்தவர் விவேகானந்த். இவர் வந்து கோவையில இருக்கிற ஒரு பிரபல மருத்துவமனை உதவியோட கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இந்த ஆராய்ச்சியில ஈடுபட்டாரு. தேங்காய் தண்ணீர், தேங்காய் எண்ணெயில இருக்கிற லாரிக் அமிலம் பாத்தீங்கன்னா அதை வந்து யூஸ் பண்ணி இந்த மருந்தை கண்டுபிடிச்சு நீண்ட நாட்களா ஆறாத சர்க்கரை நோய் புண், தீக்காயம் இதெல்லாம் வந்து சரியாகிற வகையில ஒரு மருந்து தயாரிச்சிருக்காரு. இதை சோதனை பண்ணி உறுதியும் படுத்தியிருக்காங்க. இந்தியாவுல இந்த ஆராய்ச்சியை இதுவரைக்கும் யாரும் செஞ்சது கிடையாது. அதனால இந்த கண்டுபிடிப்பை ஊக்குவிக்கிற வகையில ஆராய்ச்சியை மேம்படுத்துறதுக்கும் மத்திய அரசு எண்பது லட்சம் ரூபாய் நிதியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மருந்து தயாரிக்க பொள்ளாச்சியில ஒரு தொழிற்சாலை துவங்கவும் அனுமதி வழங்கியிருக்கு. இந்த மருந்துக்கான காப்புரிமையும் வந்து பாத்தீங்கன்னா வழங்கியிருக்கு. பொள்ளாச்சி தொழிற்சாலையில தயாரிக்கப்படும் இந்த மருந்து பிப்ரவரி இல்லனா மார்ச் மாசத்துல குறைந்த விலையில விற்பனைக்கு வர உள்ளதாகவும் கூறப்படுது. யூஸ்வலா இந்த மாதிரி மருந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருந்துதான் நம்ம ஊருக்கு வரும். ஆனா நம்ம ஊர்லயே இதுக்கான ஒரு மருந்தை வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்றப்போ ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் தான் இல்ல.
இத பத்தி விவேகானந்தே வந்து சொல்லும்போது நான்காயிரத்தி ஐநூறு கோடி தேங்காயில இருந்து பெரும்பாலும் கொப்பரைகளாக வந்து மாற்றப்படும் போது அதுல இருந்து கிடைக்கும் மருத்துவ குணம் வாய்ந்த தேங்காய் தண்ணீர் வீணாக்கப்படுது. சோ இதுல இருந்து ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். அது இப்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவும் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமா இந்த மருந்து வந்துரும். ஏழை மக்களும் யூஸ் பண்ற மாதிரி குறைந்த விலையில வர இருக்கு. புண்ணோட மேற்பரப்புல இத மருந்து கட்டா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பல செய்திகள் பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்துட்டே இருக்கு. இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.